அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்தில் இக்கரைநகம் புதூர் கிராமத்தில் நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம விவசாய நண்பர் வந்து இங்கே வந்து வெங்காயம் போட்டு சாகுபடி செய்து வந்துட்டு இருக்கிறார். இதன் மூலமாக சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலிக்கு சார் அவர் இருக்கிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களுடைய முகவரி சொல்லுங்க சார்.
சார், நான் பாலசுப்ரமணியம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மாவட்டம் இக்கரையம்புதூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து இப்போ வெங்காயம் வாழைக்காட்டில் போட்டிருந்தோம்.
ம்.
இது போட்டு இன்றைக்கோட 77 நாள் ஆகுது.
ம்.
இன்றைக்கி வந்து வெங்காயம் காட்டில் பிடுங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
நான் வாழைக்காட்டில் போட்டுட்டு இதுக்கு வந்து நான் எதுவுமே உரமே எதுவும் கொடுக்கல.
ம்.
அப்புறம் இடையில வந்து டாக்டர் சாயில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டேங்க.
ஓகே.
அது வந்து ஒரு 15 நாள் கேப்பில் ரெண்டே ரெண்டு டைம் மட்டும் டாக்டர் சாயில் ஸ்ப்ரே பண்ணோம்.
ஓகே. ஆ.
மழை வந்து அதிகமாக பெஞ்சிருச்சு.
ம்.
மழை பெஞ்சு நாங்கள் அழுகல் வந்து ரொம்ப வந்துடணும் பயந்துட்டு இருந்தோம்.
ஓகே.
ஆனால் இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு ஆகலை.
ஆ.
இப்போ இந்த வெங்காயம் வந்து இப்படி வந்திருக்கு.
ஓகே.
இப்போ இது பிடுங்கியாச்சு.
காட்டுங்க சார் இங்கே. ஓகே.
வேர் வளர்ச்சி நல்லா இருக்குது. நல்ல தாள் வந்து கிட்டத்தட்ட 1.5 அடி நீளம் வந்திருந்தது.
ஆ.
எல்லாமே நல்லா இருந்தது.
ம்.
மழை ரொம்ப அதிகமாக போச்சு, இல்லைன்னா இன்னுமே இது சிறப்பாக வந்திருக்கும்.
ஓகே.
மழை அதிகமாக பெஞ்சதுனால வளர்ச்சி வந்து இப்போது இந்த அளவுக்கு இருக்குங்க.
ஆ. இங்கே வந்து வேறு எழுகலா இது வந்து வெங்காய எழுகலா எதுவுமே வரல.
எதுவுமே அழுகல் எதுவும் இல்லை.
Okay sir. Okay.
நீட்டாக இருக்குது வெங்காயம்லாம்.
ஆ. ஏன்னா சார் வந்து ரசாயனத்தை பயன்படுத்தி பண்ணியிருந்தால் இந்த வெங்காயோட கண்டிஷன் எப்படி இருக்கும் இருந்திருந்தது?
ம். அது வந்து நிறைய தாள் வந்து எனக்கு குருத்தாள்கள் வந்துருச்சுங்க. ஆரம்பத்துலேயே குருத்தாள்கள் இருந்தது.
ஓகே. ஆ.
அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் டாக்டர் சாயில ஸ்ப்ரே பண்ணோம்.
ஓகே.
ஏன்னா அந்த குருத்தாள்கள் இருந்தால் அப்படியே வெங்காயம் தாளோட ஒன்றா காஞ்சு போயிருந்துட்டு நாங்கள் அப்போவே டாக்டர் சாயில் ஸ்ப்ரே பண்ணால் சரியாக இருந்துச்சு.
ம். ஆ.
அதுதான் ஸ்ப்ரே பண்ணோம்.
ஓகே.
அதோட நல்லா சரியாயிடுச்சு.
டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கும் முன்னாடி,
முன்னாடி
முன்னாடி
டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வெங்காய செடியில் ஆனியன் நுனிக்கருகள் இருந்தது இல்லைங்களா சார்?
இருந்தது. ஆமாம் ஆமாம்.
வெங்காய செடியிலே நுனிக்கருகள் இருந்தது. அப்போ சார் என்ன பண்ணாரு, கெமிக்கல் முறையில் போகாம, கெமிக்கல் மருந்து அடிக்காம டாக்சல் பயன்படுத்தினார்.
ம். போகாமல். ஆமாம்.
அந்த டாக்சல் பயன்படுத்துறதுனால் வந்து அங்கே நுனிக்கருகள்ங்கிறது நீங்கிருச்சு இல்லைங்களா சார்?
நீங்கிருச்சு, அது நீங்கிருச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது வந்து இந்த சீசன்ல மழை சீசன் தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து அக்டோபர் நவம்பர் சீசன்ல மழை பெஞ்சது சத்தியமங்கலம்ல நின்று இருந்தது.
காட்டில் தண்ணியே நின்று இருந்ததுங்க. தண்ணியே நின்று இருந்தது. நான் அதெல்லாம் மறுபடியும் வெட்டி விட்டு எல்லாம் அப்புறப்படுத்தினோம்.
ம்.
அந்த லெவல் இருந்ததுமே இப்போ அழுகல் இல்லாமல் தப்பிச்சிருச்சுங்க.
அப்போ டாக்டர் சாயில்ங்கிறது சார் ஒரு நோய்க்கும் வேலை செய்யுது இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. அது நோய்க்கு வேலை செய்யுது மற்றும் மண்ணில் இருக்கக்கூடிய மூன்று தன்மைகளும் சரி பண்ணி கொடுக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த வெங்காயம் குவாலிட்டி பார்த்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும்?
குவாலிட்டி வந்து நல்லா இருக்குதுங்க சார்.
ம்.
வெயிட்டும் நல்லா வருது.
ஆ.
அது வந்து சிறப்பாக இருக்குது.
ஆ.
அதனால் நம்ம வந்து கெமிக்கல் போகாமல் டாக்டர் சாயிலே யூஸ் பண்ணால் நம்ம வேறு எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
ஆ. ம். ஆ. ஆ.
சிறப்பாக எடுத்துடலாம். நம்ம அந்த நோய் வந்துடும் இந்த நோயும் பயப்பட தேவையில்லை.
ஓகே. ம். ம்.
ம்.
நல்லா ப்ரொடக்ஷன் ஆகிறதோட நோய்களுக்கும் மருந்து. அது மற்ற வெள்ளாமைகளுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி.
ஆமாம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நெமட்டோடு, வேரழுகல், கிழங்கழுகல், இந்த மாதிரி நோய் பாதிப்பு இருந்தாலுமே, நோய் பாதிச்சதா இருந்தாலுமே டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த நோயிலிருந்து விடுதலையாகி அந்த செடி நல்லா வளரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நம்ம செடிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வேர் நோய் வந்துருச்சுன்னு சொல்லி நாம ரசாயனத்துல தான் போய் அதை ரெடி பண்ணணுங்கிற தேவையில்லை.
கண்டிப்பாக சார்.
வேர் மருந்து ரசாயனத்தை விட ஸ்பீடா உங்களுக்கு வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும்போது அது வேர் முடிச்சா இருக்கட்டும், வேர் அழுகலா இருக்கட்டும், கிழங்கழுகலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து 100% தீர்வு கொடுக்கும் டாக்டர் சாயில். அது அனுபவ ரீதியா வந்து நாங்கள் நிறைய ஃபீல்டிங் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ இந்த ஃபீல்டிங் எக்ஸாம்பிளுக்கு நிறைய மழை பேஞ்சிருச்சு. பேஞ்சிருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அழுகல் வரல இந்த காட்டுல.
வரல. இது களிமண் காடு.
களிமண் காடு இது. அதுவும் போக
அது முக்கியமானது. களிமண் காடுல எந்த விதமான வேர் பிரச்சனையாகட்டும், அந்த வெங்காய அழுகலாகட்டும் வராமல் இருக்கிறது காரணம் வந்து மண்ணின் மூன்று தன்மை.
கண்டிப்பாங்க சார்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கு சார் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார், இந்த வெங்காயம்ங்கிறது இல்லை, எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் வெங்காயம், வாழை, சம்மங்கி, மல்லி எதாக இருந்தாலும் வேரழுகல் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து நம்ம டாக்டர் சாயில் தான்.
ம் ம்
வேரழுகளோ கிழங்கழுகளோ வேர் முடிச்சோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது போக பூச்சி விரட்டி நம்ம ஏதாவது இப்போ இதுலயே புழு இருந்ததுங்க, குருத்துல புழு இருந்தது, நம்ம அதுக்கு ஸ்ப்ரே பண்ணோம்.
ம் ஆ ஓ இருந்தது. ஆ
ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து அந்த புழுவும் போயிருச்சு.
ஓகே ஓகே.
எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு தீர்வு இந்த டாக்டர் சாயில் மட்டும்தான்.
இந்த செடியில
நம்ம புழுவுக்காக ஒரு மருந்தோ கிழங்குகளுக்காக ஒரு மருந்தோ இப்படி மாற்றி மாற்றி போக தேவையில்லை.
ஓ தேவையில்லை.
இது ஒன்றையே அடிச்சிட்டோம்னா அதில் இருக்கிற எல்லாமே சரியாயிருது.
ஓ ஓகே ஓகே.
ம்,
இது நம்ம விவசாயியோட இந்த வெள்ளாமையில 3 மாதம் வெள்ளாமையில அனுபவம்.
ஆமாம் ஆமாம், இது நம்ம அனுபவத்தில் கிடைச்சது.
ஏன்னா இந்த வெங்காயில நுனிக்கருகள் இருந்தது, அதுக்கும் மருந்தாயிருச்சு.
ம், குருத்து புழுவும் இருந்ததுங்க.
குருத்து புழு இருந்து அதுக்கும் மருந்தாயிருச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
டோட்டல் சொல்யூஷனே கிடைச்சிருச்சு இல்லைங்களா சார்? அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் மற்றும் செடியில் வரக்கூடிய பொங்கல், பாக்டீரியல் மற்றும் வைரல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் ஒரே ஒரு ப்ராடக்ட்ல அது டாக்டர் சாயில் தான் ஒரே பேக்கேஜில் கிடைக்கும். அதனால் வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் microbi Agrotech private limited.